நூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு தூய்மைப் பணியாளர்கள் தங்களின் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர். அமைச்சர் சேகர்பாபுவுடனான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் N U L M திட்டத்தின் கீழ் இந்த மாத இறுதிக்குள் அவர்களின் வேலைகள் மீண்டும் வழங்கப்படும் என்று அவர் உறுதியளித்தார். அமைச்சர் சேகர்பாபு, சென்னை MayorPriya ஆகியோருடன் இணைந்து தொழிலாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையின் போது N U L M திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களின் வேலைகள் விரைவில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் கீழ் மீண்டும் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். ராயபுரம் மற்றும் திரு வி க நகர் மண்டலங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பெருநகர சென்னை மாநகராட்சியால் தூய்மைப் பணிகள் தனியார்மயமாக்கப்பட்டதை கண்டித்து போராட்டம் நடத்தி வந்தனர். மேலும் N U L M திட்டத்தின் கீழ் தங்களின் வேலைகளை மீண்டும் வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். சுமார் ஆயிரத்து நானூறு தொழிலாளர்கள் மீண்டும் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என்றும், உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட ஆறு தொழிலாளர்கள் பின்னர் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார். N U L M திட்டத்தின் கீழ் மீண்டும் பணியில் சேரும் தொழிலாளர்களுக்கு திருத்தப்பட்ட ஊதியம் ஒரு நாளைக்கு எழுநூற்று ஐம்பத்தி மூன்று ரூபாய் வழங்கப்படும் என்றும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. போராட்டத்தின் முதல் கட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளது. நிரந்தர வேலைவாய்ப்பும் உறுதி செய்யப்பட்டால் அது முழுமையான வெற்றியாக அமையும். இருப்பினும் இது தொழிலாளர்கள் நூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் கடுமையாக போராடி பெற்ற வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இது திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியாகும். தங்களின் நியாயமான கோரிக்கைகளை பெறுவதற்காக தொழிலாளர்கள் நூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் போராட வேண்டியிருந்தது. இப்போது அவர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடிந்த அரசால் ஏன் இதை முன்னரே செய்ய முடியவில்லை என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுகிறது. தங்களின் அடிப்படை உரிமைகளை பெறுவதற்கே மக்கள் இவ்வளவு போராட வேண்டியிருந்தால் அவர்களால் எப்படி ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும்? இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.